இந்த வெயிலுக்கு இந்த மாதிரி கவர் பேக் இருந்தால் மட்டுமே போதும், உங்கள் வீடு குளு குளுன்னு இருக்கும். குக்கர் விசிலில் இப்படி ஒரு டிப்ஸா? அஸ்ஸலாமு அலைக்கும். Hi frds, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் ரொம்பவே வித்தியாசமாக இன்ட்ரெஸ்டிங்கான புது புது கிச்சன் டிப்ஸோட உங்களோட ஷேர் பண்ண வந்திருக்கேன். முடிஞ்ச வர வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Welcome to Elan kitchen. First tip பார்க்கலாமா? இந்த மாதிரி பழைய கர்ச்சீஃப் இருந்தால் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இந்த கர்ச்சீஃப் தேவையே படாது அப்படின்னா எடுத்துக்கோங்க. இல்லை இதுக்கு பதிலாக வந்து நீங்கள் நல்லா காட்டன் கிளாத்தாக பார்த்து இந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இதில் வந்து கொஞ்சமாக வந்து காட்டன் எடுத்துக்கிறேன். நம்ம காட்டன் பொதுவாக கொஞ்சமாக துணி கூட நம்ம வச்சுக்கலாம். ஸோ இதை வந்து நல்லா வச்சுட்டு இந்த கர்ச்சீஃபை வந்து ஃபுல்லாகவே வந்து நான் மடிச்சிடுறேன். ஒரு குட்டி பால் மாதிரி நீங்கள் மடிச்சுக்கலாம். நான் வந்து நம்ம எப்போதுமே மடித்து எடுப்போம் இல்லையா, ஸோ நார்மலாக நான் மடித்து எடுத்துக்கிறேன். நீங்கள் ஒரு குட்டி பால் மாதிரி கூட நீங்கள் மடித்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி மடித்து எடுத்துகிட்டு இதில் ஒரு ரப்பர் பேண்ட் மட்டும் போட்டுக்கலாம். ரப்பர் பேண்ட் போட்டதுக்கப்புறம் நம்மளுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதை எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் குண்டூசி இதெல்லாம் நிறையவே வச்சுருப்போம். நம்ம ஷால் குத்துறதுக்கு யூஸ் பண்ணுற குண்டூசி, நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுற குண்டூசி எல்லாத்தையுமே நம்ம வந்து யூஸ் பண்ணிவிட்டு நம்ம எங்கே வைக்கிறோம் அப்படிங்கிறதே மறந்துடுவோம். சில டைமில் நம்மளுக்கு கீழே கூட நம்மளுக்கு விழுந்து கிடக்கும். ஸோ அதையுமே நம்ம மைனூட்டாக பார்த்தா தான் தெரியும். அதுக்காக வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு இதில் நம்ம வந்து பின் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து காணாமலும் போகாது. நம்மளுக்கு வந்து ரெடி ஆகையில் ஒரு டென்ஷனோட தேட வேண்டியதும் இருக்காது. உங்களோட குண்டூசி இல்லை நம்ம வந்து ஹிஜாப் பின்ஸ்லாம் வந்து இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைங்க. அடுத்த டிப் என்ன அப்படின்னா, ஜீனி வந்து ஒரு சில டைம் வந்து கட்டி கட்டியாக ஆகிடும். ஸோ சின்னதாக தண்ணி பட்டால் கூட நம்மளுக்கு கட்டி கட்டியாக ஆகிடும். இல்லை கீழே வந்து நம்மளுக்கு உறைஞ்சிக்கும். அதுக்காக வந்து ஒரு பேப்பரில் சாதம் வடிப்போம் இல்லையா, அந்த அரிசியை இந்த மாதிரி ஒரு பேப்பரில் நம்ம மடித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் சர்க்கரைக்குள்ளே வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இனிமேல் ஜீனி நம்மளுக்கு கட்டிப்பட்டோ உறைஞ்சி போகிற மாதிரியோ ஆகாது. மஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய லிக்விட் கவர்ஸ்லாம் என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் வச்சுருப்போம். ஸோ அதுக்கு தான் இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு ஒரு reuse ஐடியா செம்மையாக இருக்கும். மஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபர்ஸ்ட் வந்து ரெண்டு பேக்கில் ஒரு பேக்கை மட்டும் எடுத்துகிட்டு இதை வந்து நான் பாதியாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நான் ஃபுல்லாக கட் பண்ணுற வீடியோவை நல்லா வாட்ச் பண்ணி பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு புரியும் நான் எப்படி கட் பண்ணுறேன்னு. இந்த ஒரு பேக்கை வந்து நம்ம இந்த மாதிரி பாதியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நம்மளுக்கு இந்த சைடில் உள்ள பார்ட்டு மட்டும் கொஞ்சமாக விட்டுட்டு மீதி எல்லா பார்ட்டுமே அப்படியே கட் பண்ணி எடுத்துருங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இது ஒரு சின்ன பேக்கெட் மாதிரி ஆயிரும். ஸோ இதை வந்து அப்படியே வச்சுட்டு இன்னொரு பேக் இருக்கும் இல்லையா, அதை நம்ம எடுத்து கட் பண்ணிக்க போகிறோம். அதை இந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணாமல் சும்மா நார்மலாக கட் பண்ணி எடுத்தாவே போதும். நம்ம எந்த ஒரு பொருளையுமே தூக்கி போடுறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஐடியா நீங்களே யோசிச்சு பார்த்தாவே போதும்.
அதில்
இதில் நிறைய reuse ideas கிடைக்கும். ஸோ நம்மளுக்குமே வந்து நிறைய ஐடியாஸ் வந்து இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா இப்படி பண்ணால் சூப்பராக இருக்குமே அப்படிங்கிற மாதிரி நிறைய யூனிக்கான ஐடியாஸ்லாம் கிடைக்கும். ஸோ நம்ம இதை வந்து நம்மளே மேக் பண்ணி நம்மளே நம்ம வீட்டில் வந்து வைக்கிறதுனால கொஞ்சம் நம்மளுக்கே வந்து ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருக்கும். ஸோ இது நம்மளே க்ரியேட் பண்ணது அப்படிங்கிற மாதிரி.
ஸோ இன்னொரு பேக்கை வந்து இந்த மாதிரி மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு ஒரு பிளேடு மாதிரி வச்சுட்டு நடுவில் ஒரு சின்ன ஓப்பன் மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்ச பேக்கையும் இந்த பேக்கையும் வந்து நம்ம அட்டாச் பண்ண போகிறோம். நார்மல் ஸ்டாப்லர் பின்னை வச்சு நான் அட்டாச் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பேக் மாதிரி வந்துருச்சு. ஸோ நீங்கள் இதை வந்து ரெஸ்ட் ரூம்லேயோ இல்லை உங்களுக்கு எந்த இடத்துல வந்து தேவைப்படுதோ அந்த இடத்துல வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கீழே உள்ள பார்ட்டிஷன் வந்து ஒரு சின்ன பேக்கெட்டாகவும் மேலே உள்ள பார்ட்டிஷன் வந்து உங்களுக்கு பெரிய பேக்கெட்டாகவுமே இருக்கும். ஸோ இது வந்து நம்ம ரெஸ்ட் ரூமில் வந்து ப்ரெஷ் ஹோல்டராக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல வந்து சின்ன ஹோல் மாதிரி போட்டுட்டு அதில் வந்து நீங்கள் நூலோ எதை வந்து நீங்கள் கட்டி எடுத்துட்டீங்க அப்படின்னா ஹேங் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், நான் ஹேங் பண்ணி காமிக்கிறேன். இந்த மாதிரி ஹேங் பண்ணிவிட்டு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ப்ரஷ்ஷு, பேஸ்ட்டு இதெல்லாம் நம்ம வந்து இதில் வச்சுக்கலாம். ஸோ நீங்கள் ரெஸ்ட் ரூமில் வைக்கையில் நம்மளோட சானிட்டரி நாப்கின் கூட நீங்கள் வந்து வச்சுக்கலாம். ஸோ ரொம்பவே ஈஸியாக இருக்கும், ரொம்பவே பார்க்கவும் நல்லாயிருக்கும். மஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம தூக்கி குப்பையில் போடக்கூடிய பொருளை இந்த மாதிரி மாற்றிருக்கோம். மஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் பார்க்கலாமா? இந்த மாதிரி கொசு பற்றி, ஊது பற்றி இதெல்லாம் வந்து நம்ம பற்ற வச்சு வைப்போம். ஆனால் இது வைக்கிறதுக்கு சில டைமில் எங்கடா வைக்கிறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்போம். இது ஒரு ரொம்பவே சிம்பிளான ஐடியா தாங்க. மஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குக்கர் விசில் இருக்கும் இல்லையா, அதை வந்து இந்த மாதிரி திருப்பி வச்சுட்டு நம்ம அந்த கொசு பற்றியோ இல்லை ஊது பற்றியோ வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு ஈஸியாக ஸ்டாண்டு மாதிரி நம்மளுக்கு யூஸ் ஆகுங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்ன அப்படின்னா, நம்ம கிச்சனோ இல்லை ரெஸ்ட் ரூமோ நம்ம வீட்டில் எந்த இடமோ நம்மளுக்கு ஒரு நாள் ஃபுல்லாக நல்ல ஸ்மெல்லாக இருக்கணும் அப்படின்னா இந்த ரெமடியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வந்து நம்ம ஹோட்டல்ஸ்லலாம் வந்து கொடுப்பாங்க இந்த பாக்ஸு. இந்த பாக்ஸை தூக்கி போடாமல் இதில் வந்து சின்ன சின்ன ஹோல்ஸாக போட்டு எடுத்துக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக கம்ஃபர்டு, கொஞ்சமாக பேக்கிங் சோடா, கொஞ்சமாக டீ தூள், இது மூணையும் போட்டுட்டு இதில் நல்லா தண்ணி கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு க்ளோஸ் பண்ணி நம்மளுக்கு எந்த இடத்துல ஸ்மெல் வேணுமோ அந்த இடத்துல வச்சிங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு நாளைக்கு நல்ல ஸ்மெல் நிற்கும். மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு ஸ்மெல்லுக்கு வந்து கம்ஃபர்ட் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அந்த ஸ்மெல்லை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதாங்க. அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு மூடி வச்சுட்டு உங்களுக்கு எந்த இடத்துல வேணுமோ அந்த இடத்துல யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ மஸ்ட்டு உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன் டே ஃபுல்லாக உங்களுக்கு நல்ல ஸ்மெல்லாக இருக்கும். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிட்டு மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணக்கூடிய சப்ஸ்கிரைபும் நீங்கள் பண்ணக்கூடிய லைக்கும் வந்து எனக்கு இன்னுமே மோட்டிவேட்டடாக இருக்கும். இன்னும் உங்களுக்கு புது புது டிப்ஸை வந்து ஷேர் பண்ணுவேன். அடுத்த டிப்ஸ் பார்க்கலாமா? ரிமோட் எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் தூசியாக இருக்க மாதிரி இருக்கும். இதை எப்படி சிம்பிளாக ரிமூவ் பண்ணுறது அப்படின்னா, நம்ம வீட்டில் கோல்கேட் பேஸ்ட்டு, நம்ம என்ன பேஸ்ட் யூஸ் பண்ணுறோமோ அந்த பேஸ்ட்டை வந்து இதில் வந்து நல்லா அப்ளை பண்ணி விட்டுட்டு நம்ம நார்மலாக ஒரு துண்டையோ இல்லை ஒரு காட்டனையோ வச்சு நல்லா தொடச்சி எடுத்தீங்க அப்படின்னா நல்லா பளிச்சுன்னு வந்துடுங்க.
ஸோ அவ்வளோதாங்க, ஒரு சிம்பிளான யூஸ் தான். ஸோ நீங்கள் உங்கள்ட்ட காட்டன் யூஸ் பண்ண வேணாம் அப்படின்னா ஒரு நார்மல் துணி கிளாத்தை வச்சு நீங்கள் வந்து க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக ரிமூவ் ஆகுங்க. ஸோ இப்போ பாருங்கள், நான் தொடச்சிட்டு காமிக்கிறேன் எந்த அளவுக்கு க்ளீனாக இருக்குது அப்படின்னு. இந்த பட்டன்ஸ் கிட்ட மட்டுமே கொஞ்சம் நம்ம அழுத்தி க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் பாருங்கள், புதுசு போல் ஆயிடுச்சுங்க. ஸோ ரிமோட் வந்து உடனே இந்த மாதிரி போய் க்ளீன் பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி கவர் பேக் இருந்தால் போதுங்க, உங்கள் வீடு குளு குளுன்னு மாற்றிடலாம். எப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள். ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி பெரிய பேக்காக இருந்தால் எடுத்துக்கோங்க. இல்லை இது இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து அரிசி பேக்காக கூட எடுத்துக்கலாம். இது கூடவே வந்து நீங்கள் ஒரு நல்ல கனமான துண்டாக எடுத்துக்கோங்க. இந்த டவலில் வந்து கொஞ்சமாக நம்ம கம்ஃபர்ட் மட்டும் சேர்த்துக்குவோம், கொஞ்சமாக சேர்த்தாவே போதும். ஸோ இந்த மாதிரி சேர்த்துட்டு நம்ம வீட்டில் எந்த இடத்துல வந்து நம்மளுக்கு ஃபேன் இருக்கோ அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி கவர் பேக்கை வச்சுருங்க. அதுக்கு மேலே இந்த மாதிரி இந்த துண்டு டவலையுமே வச்சுட்டு ஐஸ் க்யூப்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, அதை வந்து நல்லா போட்டுக்கோங்க. இந்த ப்ராசஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடியே வந்து நல்லா சில் தண்ணி, நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்ச தண்ணியாக இருந்தால் கூட ஓகே, அதை வச்சு நம்ம தரையை நல்லா மாப் பண்ணி விட்டுருங்க. மோப் போட்டு விட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு நைட் ஃபுல்லாகவே வந்து நல்லா கூலிங்காக இருக்கும். ஸோ இந்த மாதிரி கூலிங் வாட்டரையும் நம்ம வந்து இந்த துண்டு மேலே நல்லா ஊற்றி விட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு இடத்துல மட்டும் வச்சாவே உங்களுக்கு போதும் அப்படின்னா வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா நம்மளுக்கு வந்து கவர் பேக்ஸ் இருக்குது, துண்டும் இருக்குது அப்படின்னா நீங்கள் ரெண்டு மூணு இடத்துல கூட வச்சுக்கலாம். நம்மள்ட்ட டேபிள் ஃபேன் இருந்தால் இன்னமும் பெட்டராக இருக்குங்க. டேபிள் ஃபேனுக்கு முன்னாடி இந்த மாதிரி செட்டப் பண்ணி வச்சோம் அப்படின்னா நல்ல கூலிங் செம்மையாக இருக்குங்க. மஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தண்ணி வந்து ஃபஸ்ட் எடுத்தோடனே நிறையா ஊற்றிட வேண்டாம், ஏன்னா ஐஸ் க்யூபுமே உருகி நம்மளுக்கு வந்து தண்ணியாக வரும். ஸோ இதுக்காண்டி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா நம்ம வீடு ஃபுல்லாக தண்ணியாக வந்துடும். இந்த டிப்பை மஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள்.
முடி இல்லை நம்ம வந்து தூக்கி போடக்கூடிய முடி இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து இது ஒரு சிம்பிளான யூஸ் பண்ணலாம். இது இல்லைன்னா கட் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு பின்னாடி வந்து ரெண்டு டபுள் சைஸ் செல்லோ டேப் போட்டு நம்ம வந்து ஒட்டிக்க போகிறோம். இதை வந்து என்ன யூஸ்க்காக நம்ம யூஸ் பண்ண போகிறோம்னு நீங்கள் இதுக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னா மறந்துடாமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டிப்பில் வந்து நம்ம இதை எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம தொடப்பெல்லாம் நம்ம வந்து வீட்டில் இந்த மாதிரி சாய்ச்சி வைப்போம். தொடப்பம் வந்து நம்ம சாய்ச்சி நிற்க வச்சாலுமே அது நிற்காது, அப்படியே சாஞ்சி படுத்துக்கும். இதுக்காக இந்த டிப்பை வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இந்த நம்ம கட் பண்ண மூடியை வந்து டபுள் சைஸ் செல்லோ டேப் போட்டு நம்ம ஒட்டிட்டு இதை வந்து இந்த தொடப்பத்தை இப்படி நிற்க வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு அப்படியே நிற்குங்க, நம்மளுக்கு கீழே சாயவே சாயாது. இதே மாதிரி நீங்கள் எத்தனை தொடப்பம் வச்சுருந்தாலுமே ஒரு ரெண்டு தொடப்பத்தை இதோட நம்ம வந்து வச்சுக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பார்க்க நீட்டாகவும் க்ளீனாகவும் இருக்கும். மஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி கோல்கேட்லாம் நம்ம வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு, மற்ற இது கிச்சன் க்ளீன் பண்ணுறதுக்கும் இதுக்கு தான் நம்ம யூஸ் பண்ணுவோம்.
இந்த டிப் வந்து கொஞ்சம் நம்மளுக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி கோல்கேட்டை வந்து நம்ம பேஸ்ட்டை ஒரு இடத்துல நல்லா ஃபுல்லாக தள்ளி வச்சுட்டு நம்ம கதவெல்லாம் பார்த்திங்கன்னா காற்றடிச்சுன்னா ரொம்பவே டப்பு டப்புன்னு அடிக்கும். அதுக்காக வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். கோல்கேட் கவரை இந்த மாதிரி நம்ம கதவுக்கு கேப்பில் இந்த மாதிரி மடித்து வைக்கிறதுனால காற்று காற்றடிச்சாலும் வந்து நம்மளுக்கு நகராமல் இருக்கும். மஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு சிம்பிளான டிப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். இந்த டிப் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த டிப், இந்த மாதிரி வந்து நம்ம மிளகாய் தூள், மல்லித்தூள் இந்த மாதிரிலாம் கொட்டி வச்சுப்போம் இல்லையா, இது காலியானதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து கழுவுறதுக்கு நம்ம கை வந்து ஃபுல்லாகவே போய் நம்ம கழுவ முடியாது. இல்லாட்டி நம்ம ப்ரஷ் வச்சு தான் நம்ம வந்து கழுவுவோம். இதுக்கு ஒரு சிம்பிளான ஐடியா தான். இதுக்கு வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நியூஸ் பேப்பர்ஸோ இல்லை நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய ரஃப் பேப்பர்ஸோ இருந்துச்சுன்னா இதில் கொஞ்சமாக வந்து லிக்விட்ஸை வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா கசக்கிடுங்க. இந்த மாதிரி கசக்கிட்டு அந்த பாட்டில்ஸ்குள்ளே போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி எடுத்து இதை வச்சு நல்லா ஷேக் பண்ணுங்கள். மூடிட்டு நம்மளுக்கு பளிச்சுன்னு நம்ம தேய்ச்சி கழுவுன மாதிரி ஆயிருங்க. கண்டிப்பாக மஸ்ட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு என்னோடய கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நல்லா ஷேக் பண்ணி எடுத்துட்டேன். இதை வந்து நம்ம தேய்ச்சி கழுவணுங்கிற அவசியமே கிடையாதுங்க. அந்த அளவுக்கு உள்ளே நம்மளுக்கு பளிச்சுன்னு க்ளீன் ஆகிருக்கும். இப்போ பாருங்கள், இந்த தண்ணியை ஊற்றிட்டு நான் வெளியில் மேலாப்ப தண்ணி வச்சு நான் கழுவிட்டு அந்த பாட்டிலை காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. நம்ம எந்த ஸ்க்ரப்பரோ எதுவுமே நம்ம யூஸ் பண்ணலை. ஜஸ்ட் நம்ம ஒரு பேப்பரில் லிக்விட் ஊற்றி நம்ம வந்து ஷேக் பண்ணி எடுத்துருக்கோம். பாருங்கள், செம்மையாக க்ளீனாகி வந்திருக்கு. நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த ஒரு ப்ரெஷ்ஷோ இல்லை ஸ்க்ரப்பரோ வந்து நம்ம இதுக்கு யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரு சிம்பிளான டிப்பு தாங்க. இந்த டிப் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த டிப் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி உப்பு ஜாடியில் வந்து நம்ம உப்பு நிறையா கொட்டி வச்சுருப்போம். இது வந்து நம்ம கடைசி வரையுமே இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்கணும்னு நம்ம ஆசைப்படுவோம். நம்மளுக்கு கொஞ்சம் நாளைக்கு உதிரி உதிரியாக இருக்கும், கொஞ்சம் நாள் கழிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் கட்டி கட்டி ஆயிரும். உப்பு வந்து கட்டி மாதிரி கீழே ஒரு ஓரத்தில் அப்படியே ஒட்டி போயிடும். இல்லை அப்படின்னா நம்மளுக்கு கீழே மட்டும் தண்ணி சேர்ந்த மாதிரி தண்ணி கொடுத்த மாதிரி இருக்கும். இதை தவிர்க்கிறதுக்கு தேங்காய் சில்லு இருக்கு இல்லையா, அதை சின்ன பீஸ் எடுத்து இதுக்குள்ளே போட்டு வச்சிங்கன்னா கடைசி வரையும் நம்ம ஃபர்ஸ்ட் எப்படி உப்பு கொட்டி வைக்கிறோமோ அதே மாதிரி கடைசி வரையுமே இருக்கும். மஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். கல் உப்பாக இருந்தாலும் தூள் உப்பாக இருந்தாலும் ரெண்டுக்குமே இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் பார்க்கலாமா? நம்ம முட்டையில் வந்து வெள்ளை கரு மஞ்சள் கரு தனியாக பிரிக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படுவோம். அது ஈஸியாக எப்படி பிரிக்கிறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி வந்து நம்ம காய் துருவோம் இல்லையா, இதை வந்து ஒரு பவுல் மேலே வச்சுக்கலாம். அதுக்கு மேலே நம்ம முட்டையை உடச்சி ஊற்றையில் நம்மளுக்கு வந்து வெள்ளைக்கரு வந்து தனியாக அந்த துருவி வழியாக நம்மளுக்கு கீழே வந்துடும். மஞ்சக்கரு அப்படியே மேலே நிற்கும். நம்ம ஈஸியாக வந்து நம்ம பிரித்து எடுத்துடலாம். மஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், உடனே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், வெள்ளைக்கரு அந்த பவுலுக்குள்ளே போயிடுச்சு, மஞ்சள் கரு வந்து இந்த துருவி மேலே இருக்குது. ஸோ ஈஸியாக வந்து நம்ம பிரித்து எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ தான் நம்ம வந்து ஆஃபர் ஃபர்ஸ்ட் டைம் போட கற்றுக்குறோம் அப்படின்னா இந்த மாதிரி மெத்தடை வந்து நீங்கள் ஈஸியாக ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
அடுத்த டிப் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் இருக்கு இல்லையா, இதை வந்து நான் எடுத்துக்கிறேன். இதில் வந்து அடிப்பாகத்தில் இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய ஹோல்ஸாவோ இல்லை குட்டி குட்டி ஹோல்ஸாவோ கூட நீங்கள் போட்டுக்கலாம். இதை போட்டு முடிச்சுட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, சிங்கில் வந்து நம்மளுக்கு அடைச்சிருக்கும் இல்லையா, நிறைய பாத்திரம் கழுவிட்டு இருப்போம், நம்மளுக்கு கீழே வந்து உள்ளே அடைச்சிருக்கும், நம்ம சிங்க்கு நிறையா வந்து தண்ணி நிற்கும். அப்போதைக்கு வந்து நம்ம இந்த மாதிரி மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா ஈஸியாக வந்து நம்மளுக்கு தண்ணி வந்து உள்ளே போயிடும். இதை எப்படி நம்ம பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி அடைச்சிருக்கையில் இந்த மாதிரி வச்சு நம்ம பம்ப் பண்ணோம் அப்படின்னா, இந்த மாதிரி சுற்றி சுற்றி நம்ம பம்ப் பண்ணோம் அப்படின்னா தண்ணி வந்து உள்ளே போயிடும், நம்மளுக்கு வந்து குப்பை மேலே நிற்கும். மஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் பெரிய வாட்டர் கேனாக இருந்தால் இன்னுமே பெட்டராக இருக்கும். அடுத்த டிப்ஸ் பார்க்கலாமா? இந்த மாதிரி நம்ம வீட்டில் வந்து ஒட்டு சோப்பு நம்மளுக்கு யூஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம அப்படியே வந்து வச்சுருப்போம். இல்லாட்டி நம்ம இன்னொரு சோப்போட வந்து ஒட்டி அதை வச்சு யூஸ் பண்ணுவோம். நம்மளுக்கு இந்த டிப் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி மாஸ்க் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு கார்னரை மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு மாஸ்க்கை இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம அந்த ஒட்டு சோப்பு இருக்கு இல்லையா, இதை வந்து உள்ளே போட்டுட்டு நம்ம கட் பண்ண அந்த டேக் இருக்கும் இல்லையா, அதை வந்து நல்லா போட்டு இந்த மாதிரி டைட்டாக கட்டி எடுத்துருங்க. இதை வந்து நம்ம வாஷ் பேஷன்லேயோ இல்லை சிங்க்லேயோ நம்ம இந்த மாதிரி மாட்டி வச்சுட்டு பிள்ளைங்களுக்கு வந்து ஹேண்ட் வாஷ் பண்ண சொல்லி கொடுக்கலாம். பிள்ளைங்க டாய்லெட்க்கெலாம் போயிட்டு வராங்க அப்படின்னா பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி சொல்லி கொடுத்தோம்னா இது வந்து ரொம்ப ஹைஜீனிக்காக நல்ல பழக்கமாக இருக்கும். இது காலியானா நம்ம த்ரோ பண்ணுறதுக்குமே ஈஸியாக இருக்கும். அடுத்தடுத்து ஒட்டு சோப்பு இருந்துச்சு அப்படின்னா நம்ம நியூவாக மேக் பண்ணி நம்ம வந்து இந்த மாதிரி போட்டுக்கலாம். ஸோ ரொம்பவே ஈஸியான சிம்பிளான டிப்ஸ் தான். பிள்ளைங்களுக்கு இந்த பழக்கம் வந்து ரொம்பவே ஹைஜீனிக்கான பழக்கத்தை கொண்டு வரும். மஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வேஸ்ட்டாக போகக்கூடிய அந்த ஒட்டு சோப்பு வந்து ஒரு சிம்பிளான ஒரு ஹேக்காக யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த டிப் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறந்துடாமல் ஷேர் பண்ணிவிட்டு ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த டிப் வந்து இந்த மாதிரி செல்லோ டேப்பில் நம்மளுக்கு இந்த கார்னரை வந்து கண்டுபிடிக்கிறது ரொம்பவே சிரமமாக இருக்கும். அதுக்காக உங்கள்கிட்ட ஒரு பேனாவோ ஒரு பென்சிலோ இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வச்சு நீங்கள் வந்து எழுதி பார்த்துட்டே வாங்க, இந்த மாதிரி கிறுக்கி பார்த்துட்டே வாங்க. அதில் வந்து நம்மளுக்கு ஒரு கோடு மாதிரி தெரியும். அப்போயே இந்த கார்னர் வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ரொம்ப சிம்பிளான டிப்ஸ் தாங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னா, இந்த குக்கரில் பாருங்கள், பின்னாடி பகுதியில் இவ்வளோ வந்து நம்மளுக்கு கரையாக இருக்குது. இதை வந்து நீங்கள் ஒரு ஸ்க்ரப் போட்டோ இல்லை நீங்கள் வந்து கஷ்டப்பட்டோ நீங்கள் தேய்க்கவே வேணாம்னா ஒரு சிம்பிளான டிப்ஸ் தான். இதில் வந்து கொஞ்சமாக தூள் உப்பு எடுத்து வந்து நான் அதை வந்து தூவிக்கிறேன். தூள் உப்புக்கு மேலே சோடா மாவு, பேக்கிங் சோடா, நம்ம ஆப்ப சோடாலாம் சொல்லுவோம் இல்லையா, அதை வந்து நல்லா தூவி எடுத்துக்கோங்க. நல்லா தூவிட்டு கொஞ்சமாக தண்ணி தண்ணி மட்டும் தூவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நீங்கள் அப்படியே விட்டுருங்க. அஞ்சு நிமிஷமோ இல்லை ஒரு பத்து நிமிஷமோ அப்படியே விட்டுருங்க. விட்டுட்டு நீங்கள் அடுத்த வேலையை பார்க்கலாம். கொஞ்ச நேரம் ஆனதுக்கப்புறம் நீங்கள் லைட்டாக கையை வச்சு இப்படி லைட்டாக தேய்ச்சிங்க அப்படின்னாவே உங்களுக்கு சூப்பராக க்ளீனாகி வருங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் அடுத்து இருந்ததுக்குமே உங்களுக்கு ரொம்பவே டிஃப்ரென்ஸ் தெரியும். ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி தண்ணியெல்லாம் தெளித்து நல்லா எல்லா பக்கமுமே வந்து நல்லா பரப்பி விட்டுட்டு நம்ம அப்படியே விட்டுறணுங்க.
விட்டதுக்கப்புறம் நல்லா ஊறி வந்ததுக்கப்புறம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே ரிசல்ட் தரும். இப்போ பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நான் வெறும் கை மட்டும் வச்சு தான் நான் தேய்க்கிறேன். எந்த ஒரு ஸ்க்ரப்பரோ இல்லை ஒரு லிக்விடோ ஒரு சோப்போ எதையுமே நான் யூஸ் பண்ணலை. இப்போ உங்களுக்கு அதிலே தெரியும், நான் தேய்க்கையிலே தெரியும். இந்த பக்கத்துக்கும் பக்கத்தில் உள்ள பக்கத்துக்குமே பாருங்கள் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு, நம்ம தேய்ச்ச பகுதியில் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குன்னு பாருங்கள். ஸோ ரொம்பவே ஈஸியான சிம்பிளான டிப்ஸு, க்ளீனிங் டிப்ஸில் பெஸ்ட் டிப்ஸாக இருக்கும். மஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஃபுல்லாகவே தேய்ச்சி எடுத்துகிட்டு நம்ம நார்மலாக ஸ்க்ரப்பர் போடுவோம் இல்லையா, அது மாதிரி நார்மலாக போட்டு நீங்கள் தேய்ச்சி எடுத்துட்டிங்கன்னா பல பலன் பளிச்சுன்னு ஆயிருங்க. நீங்கள் சோப்போ எதையுமே போட்டு நீங்கள் கஷ்டப்படவே தேவையில்லை. நீங்கள் இந்த மாதிரி க்ளீன் ஆனதுக்கப்புறம் நம்ம அழுத்தி பிடிச்சி தேய்க்கணும் அப்படிங்கிற ஒரு அவசியமே இல்லைங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட தாட்ஸை என்னோட கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், ஃபுல்லாகவே க்ளீன் ஆயிடுச்சுங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக ஒரு ஸ்க்ரப்பரை போட்டு லைட்டாக தேய்ச்சி எடுக்கிறேன். அந்த இடுக்குலாம் நம்மளுக்கு வந்து இதாக இருக்கும். அதை வந்து நம்ம கையில் வச்சு தேய்ச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து வராது. இப்போ பாருங்கள், ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு கழுவிட்டு காமிக்கிறேன் எப்படி இருக்குது அப்படின்னு. ஸோ சூப்பராக க்ளீன் ஆயிடுச்சுங்க. எப்படி இருந்தது இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். ஸோ உங்களுக்கு பாத்திரத்தில் எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி இருக்குன்னா ஜஸ்ட் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லா ரிசல்ட் கொடுக்கும். இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ண டிப்ஸ் எல்லாமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறந்துடாமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் நிறையா டிப்ஸ் உங்களோட ஷேர் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.